மிதிவண்டி ஒன்றை ஒரு கடைக்காரர் 4500க்கு விற்பதால் அவருக்கு 10% நட்டம் ஏற்படுகிறது. 5% லாபம் பெற வேண்டுமெனில் அவர் மிதிவண்டியை என்ன விலைக்கு விற்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம டோட்டல் வந்து 100% அப்படின்னு சொல்லி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அவர் 10% நஷ்டத்துக்கு வந்து அந்த மிதிவண்டியை வந்து விற்றுருக்காரு. ஸோ அப்போ 100 மைனஸ் 10 வந்து 90% தான் வந்து 4500 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் நமக்கு 5% லாபம் பெறணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ இந்த 100லேருந்து 5% ஆட் பண்ணோம் அப்படின்னா 105% தான் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதை அப்படியே பாக்ஸ் மெத்தடில் போட்டோம் அப்படின்னா 90 தான் 4500. அப்போ 105 வந்து என்ன அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கணும். ஸோ ஒரு 0 ஒரு 0 கேன்சல் ஆயிரும். ஒரு 9 9 ஐம்பது 45. ஸோ அப்போ 105 இன்ட்டு 50 இதை வந்து மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா 5 இன்ட்டு 105 வந்து நமக்கு தெரியும் 525 தான் 5 இன்ட்டு 105. ஸோ அப்போ அப்படியே 0 வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ 5250 தான் ஆன்சர், ஆப்ஷன் டி. நன்றி, வணக்கம்.